அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜலக்ஷ்மி மூர்த்தி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெரிட்ஸ் ஆஃப் எபிசியாட்டமி. அதாவது எபிசியாட்டமி வந்து கொடுக்குற கொடுக்கறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் வந்துட்டு இருக்குது, என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது, அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ அட்வான்டேஜஸ் வந்துட்டு மோஸ்ட்லி வந்துட்டு கான்ட்ரவர்ஷியல், அதாவது ஒரு கன்ஃபார்மாக வந்துட்டு சொல்லலை. பட் ஒரு சில சஜஷன்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க, எபிசியாட்டமி கொடுக்கறதுனால என்னென்ன அட்வான்டேஜஸ் காமனாக வந்துட்டு இருக்கும் அப்படின்ட்டு. அதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த மாதிரி எபிசியாட்டமி கொடுக்கறதுனால அது வந்து ஒரு கிளியர் கண்ட்ரோல்டு இன்சிஷனாக வந்துட்டு இருக்குது. சப்போஸ் எபிசியாட்டமி கொடுக்கல அப்படின்னா வந்துட்டு இந்த பெரினியம் வந்து ரப்சர் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு சூச்சர் ரீசூச்சரிங் பண்ணுறதுக்கு, ரிப்பேர் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து கஷ்டமாக இருக்கும். பட் இந்த மாதிரி வந்துட்டு எபிசியாட்டமி கொடுக்கறதுனால உங்களுக்கு அது வந்து கண்ட்ரோல்டு இன்சிஷனாக வந்துட்டு இருக்கும். ரிப்பேர் பண்ணுறதுக்கும் வந்துட்டு ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாக வந்துட்டு அந்த ஹீலிங் ப்ராசஸும் வந்துட்டு நடக்கும். அதாவது அந்த வூண்டு வந்து சரியாகும் அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா வந்துட்டு செகண்ட் ஸ்டேஜ் செகண்ட் ஸ்டேஜோட டியூரேஷன் வந்துட்டு கம்மியாகுது எபிசியாட்டமி கொடுக்கறதுனால. அதாவது டூ ஹவர்ஸ் வந்துட்டு primi, half an hour for மல்டின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஹார்ஸ் வந்துட்டு கம்மியாகுது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. Then reduction of trauma to the pelvic floor muscles. இதெல்லாமே வந்துட்டு பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் இது வந்துட்டு ட்ராமாலேருந்து ப்ரிவென்ட் பண்ணுறாங்க, இல்லை கம்மியாகுது. இது வந்துட்டு ரொம்ப ட்ராமா ஆகாத இருக்கிறதுக்கு தடுக்குது இந்த எபிசியாட்டமி அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. இந்த மாதிரி எபிசியாட்டமி கொடுக்கறதுனால uterine prolapse plus urinary incontinence இந்த பிரச்சனையெல்லாம் வந்துட்டு கம்மியாக இருக்கும் அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. ஸோ ஃபீட்டஸ்க்கு வந்துட்டு என்னென்ன அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இன்ட்ராக்ரேனியல் இன்ஜுரி வந்துட்டு கம்மியாகுது. அதாவது ரொம்ப இங்கே ஸ்ட்ரெச் ஆகிட்டு தான் வந்துட்டு ஃபீட்டஸோட ஹெட் வந்து வெளியில் வரும். அந்த டைமில் உங்களுக்கு எபிசியாட்டமி கொடுக்கறதுனால அந்த பேபியோட ஸ்கேல்ப் ரீஜியனில் ஆகிற ப்ரெஷர் வந்துட்டு கம்மியாகுது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்துட்டு நம்ம டைப்ஸ் வந்துட்டு நிறைய பார்த்தோம். Median, mediolateral, J shape episiotomy, midline epi episiotomy இதெல்லாமே வந்து பார்த்தோம். இதுக்கு ஒன்று ஒன்றுத்துக்கு வந்துட்டு என்னென்ன அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். மெரிட்ஸ் அப்படின்னா வந்துட்டு அட்வான்டேஜஸ் அதில் மீடியனுக்கு மீடியோலேட்ரலுக்கு. மீடியன் அப்படின்னா வந்துட்டு இங்கே பாருங்கள், மீடியன்னா வந்துட்டு சென்டர் ஆஃப் the ஃபோர்ச்சிட்டிலேருந்து நேராக கட் பண்ணுறது தான் வந்துட்டு மீடியன் ஆர் மிட்லைன் எபிசியாட்டமி. இந்த எபிசியாட்டமி கொடுக்கறதுனால என்ன அட்வான்டேஜஸ் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. The muscles are not cut. உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணுறதுனால மசில்ஸ் வந்துட்டு கட் ஆக மாட்டேங்குது, பிளட் லாஸ் வந்துட்டு மினிமமாக இருக்கும். ப்ளஸ் ஈஸியாக வந்துட்டு ரிப்பேர் பண்ணலாம். அதாவது சூச்சரிங் எல்லாம் வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு பண்ணலாம். போஸ்ட் ஆப்ரேட்டிவ் பீரியட் ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் சோன் வந்துட்டு இருக்கும். உட்கார்றதுக்கு, நடக்கிறதுக்கு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஹீலிங் ப்ராசஸும் வந்துட்டு சீக்கிரமாக நடக்கும். Then wound disrupt disruption is a rare. அதாவது wound அந்த ரீடா ஸ்கேல் வந்துட்டு போஸ்ட்நேட்டல் அசஸ்மெண்ட்டில் வந்துட்டு பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அந்த wound வந்துட்டு எந்த டிஸ்ரப்ஷனும் வந்துட்டு ஆகாது. டிஸ்பெரனியானா வந்துட்டு உங்களுக்கு after if you have intercourse அந்த டைமில் வந்துட்டு பெயின் வந்து இருக்காது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. மீடியோ லேட்டரலில் வந்துட்டு என்ன அட்வான்டேஜஸ்? மீடியோ லேட்டரல்னால் வந்துட்டு இந்த மாதிரி சென்டர்லேருந்து எடுத்து தென் லெஃப்ட் வந்துட்டு வர்றது, அதுதான் மீடியோ லேட்டரல். அதில் வந்துட்டு என்ன அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா relatively safety from the rectal in involvement. அதாவது உங்களுக்கு மிட்லைனில் வந்துட்டு மீடியனில் கொடுக்குறப்ப அந்த இன்சிஷன் எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சுன்னா ரெக்டம் வரைக்கும் வந்துட்டு போயிடுச்சுன்னா அது ரொம்ப கஷ்டம் ரிப்பேர் பண்ணுறதுக்கு. ப்ளஸ் ரெக்டல் இன்ஜுரி வந்துட்டு ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதில் வந்துட்டு மீடியோ லேட்டரில் உங்களுக்கு ரெக்டம் வந்துட்டு சேஃப் ஆகுது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. If necessary the incision can be extended. இப்போ தேவை அப்படின்னா வந்துட்டு இன்சிஷன் வந்துட்டு நம்ம பிக் சைஸ் பேபியாக இருக்குது அப்படின்னா டூ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டரை விட அதிகமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க மீடியோ லேட்டரில். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதனோட டிஸ்அட்வான்டேஜஸ், அதாவது டிஸ்அட்வான்டேஜஸ்னால் டிமெரிட்ஸ், அதுதான் வந்துட்டு பார்க்க போகிறோம். மீடியனோட டிமெரிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா extension if may occur it involve the rectum. அதாவது உங்களுக்கு மிட்லைன் மிட்லைனில் நேராக கொடுக்குறப்ப இந்த ரெக்டம் வந்துட்டு அஃபெக்ட் ஆக சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்துட்டு எல்லா டெலிவரிக்கும் வந்துட்டு சூட்டபிள் கிடையாது. செலக்டிவ் கேசஸ்க்கு தான் வந்துட்டு இந்த மீடியன் எபிசியாட்டமி வந்துட்டு கொடுப்பாங்க. உங்களுக்கு ஃபோர்சப்ஸ் வேக்கம் டெலிவரிக்கெலாம் வந்துட்டு இது வந்து சூட்டபிள் கிடையாது. இதுதான் வந்துட்டு மீடியனுக்கு டிஸ்அட்வான்டேஜஸ். தென் மீடியோ லேட்டரலுக்கு வந்துட்டு என்ன டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்னா apposition of the tissue is not so good. அதாவது உங்களுக்கு மீடியோ லேட்டரலில் வந்துட்டு எப்பி வந்து கொடுக்குறப்ப உங்களுக்கு அந்த டிஷ்யூ எல்லாம் வந்துட்டு அரேஞ்ச்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்காது. அவங்க ரிப்பேர் பண்ணுறப்ப it's difficult to சூச்சரிங், அதுதான் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. Then blood loss is little more. Blood loss வந்துட்டு இதில் அதிகமாக இருக்கும். போஸ்ட் ஆப்ரேட்டிவ் டிஸ்கம்ஃபர்ட், பேஷண்ட்டால் வந்துட்டு ப்ராப்பராக வந்துட்டு உட்கார முடியாது. பட் இருந்தாலும் அப்படி உட்காந்தா தான் சரியாகும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு discomfort. Then relative increase incidence of wound disruption. Wound டிஸ்ட்ரப்ஷன்னா வந்துட்டு உங்களுக்கு சூச்சர் போட்ட இடத்துல வந்துட்டு தையல் வந்து சேராத இருக்கிறது, இல்லை பிரிஞ்சிடுறது, ஒரு ப்ராப்பராக வந்துட்டு ஹீலிங் ப்ராசஸ் நடக்காத இருக்கிறது தான் வந்துட்டு wound disruption. தென் டிஸ்பெருனியா வந்துட்டு கம்பேரிட்டிவ்லி மோர். டிஸ்பெருனியா வந்துட்டு உங்களுக்கு மீடியனை கம்பேர் பண்ணக்குள்ள மீடியோ லேட்டரில் அதிகமாக வந்துட்டு இருக்கும். சரிங்களா? இது வரைக்கும் வந்து பார்த்தது ரெண்டு டைப் ஆஃப் எபிசியாட்டமி, அதாவது மீடியன் மீடியோலேட்டரல், அதனோட அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் தான் வந்து பார்த்தோம். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் வந்துட்டு கேளுங்க. நீட்டாக படிங்க, ஸ்மார்ட்டாக படிங்க, ஸ்மார்ட் நர்ஸ்ன்ட்டு பேர் வாங்குங்க. Thank you.